மாவட்டத்தில் அமைந்துள்ள சாத்தனூர் அணையிலிருந்து ஆண்டாண்டு தண்ணீர் திறக்கப்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் ஆண்டு மூன்று மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் பலனடைகிறார்கள். சாத்தனூர் அணையை பொறுத்தளவுக்கு அதனுடைய கொள்ளளவு என்பது நூற்றி பத்தொன்பது அடி உயரமுள்ள ஒரு அணை இது. இந்த ஆண்டு டிசம்பர் நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய தேதிகளிலே இதுவரைக்கும் காணாத தொடர் மழை இங்கே பெய்தனுடைய விளைவாகவும், அதே நேரத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பெய்த மழையின் விளைவாகவும் சாத்தனூர் அணையினுடைய முழு கொள்ளளவு அது நிரம்பி ஒன்று புள்ளி அறுபத்தெட்டு கனஅடி தண்ணீர் ஏற்கனவே ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி தண்ணீர் ஏற்க திறக்கப்பட்ட அந்த அடிப்படையில் இப்பொழுது இருப்பாக இருப்பது நூற்றி பதினேழு அடி புள்ளி எழுபத்தி ஐந்து உயரம் இப்பொழுது தண்ணீர் இருக்கிறது. இந்த தண்ணீரை விவசாய பயன்பாட்டிற்காக இன்றைக்கு தமிழக அரசின் சார்பாக முதலமைச்சர் அவர்கள் ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். எனவே அந்த ஆணையை நிறைவேற்றுகின்ற வகையில்தான் இன்றைக்கு சாத்தனூர் கால்வாயில் தண்ணீர் திறப்பதற்காக வந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இடதுபுற கால்வாயில் வினாடிக்கு முந்நூற்றி இருபது கனஅடி தண்ணீரும், வலதுபுற கால்வாயிலே வினாடிக்கு எழுநூறு கனஅடி தண்ணீரும் இன்றைக்கு திறக்கப்படுகிறது. இன்றையிலிருந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை, அதாவது நூற்றி பத்து நாட்களுக்கு இந்த தண்ணீர் தொடர்ந்து திறக்கப்படும். முதல் கட்டமாக இருபத்தி ஏழு ஒன்று இருபத்தஞ்சி முதல் இருபத்தைந்து நாளுக்கு கடமடை வரைக்கும் தண்ணி போகின்றது. அதே நிலப்பாட்டையும் கருத்திலே கொண்டு இந்த தண்ணீர் திறக்கப்படுகிறது.
லோகோவே வைக்காம பேசிடுங்க.
இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாற்பத்தி ஆறு கிராமங்களும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐம்பத்தெட்டு கிராமங்களும், நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திலே குறிப்பாக திருக்கோவிலூர் பகுதியிலே பதினைந்து கிராமங்களும், ஆக நூற்றி பத்தொன்பது கிராமங்கள் நேரடியாக இந்த தண்ணீர் மூலமாக விவசாயினுடைய பயன்பாட்டுக்கு வருகிறது.
ஏறத்தாழ ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவுக்கு இதன் மூலமாக விவசாயிகளுடைய உற்பத்தி நடைபெறுவதற்கு இது வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. தண்ணீர் தான். அந்த தண்ணீரை முறையாக சேமிப்பது, அந்த தண்ணீரை முறையாக விவசாயிகள் பயன்படுத்துவது என்ற அடிப்படையில் தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட உடனேயே பொதுப்பணித்துறையை இரண்டாக பிரித்து, ஒன்று பொதுப்பணித்துறை என்றும் இன்னொன்று நீர் மேலாண்மை துறை என்றும் இரண்டாக பிரித்தார்கள். ஏன்னா அந்த நீர் மேலாண்மை துறையின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் நிலத்தடி நீரை சீராக பாதுகாப்பதற்கும், அதே போன்று விவசாயிகள் உற்பத்திக்கு தண்ணீரை முறையாக பயன்படுத்துவதற்கும் இந்த ஆட்சி பல்வேறு வகையில் விவசாய பெருங்குடி மக்களுக்கு உதவி செய்கிறது. அந்த வகையில்தான் இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்திலே குறிப்பிட்ட காலங்களில் இந்த தண்ணீரை திறக்க வேண்டும் என்று முதலமைச்சரிட்ட ஆணையை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த இந்த நேரத்தில் நாங்கள் திறந்து வைத்தோம்.